Sandilyanin Rajathilakam Aththiyayam 28. அசையும் பரிசும் அசையா பரிசும். இளவரசன் சித்தத்தில் பல பல புதிர்கள் எழுந்து விளையாடிக் கொண்டிருந்ததால் அவன் மைவிழியின் ஏளனச் சொல்வீச்சை பற்றியோ திரும்பி நோக்கியதும் அவள் முகத்தில் தெரிந்த இகழ்ச்சியை பற்றியோ சிறிதும் கவலைப்படவில்லை. அவன் சிந்தனையெல்லாம் விக்ரமாதித்தன் போர் மந்திரியின் நுண்ணிய அறிவிப்பை பற்றியும் ஓரிரவுக்குள் தன் வாழ்க்கையில் தன் திட்டங்களில் ஏற்படுத்திவிட்ட சிக்கல்களை பற்றியுமே வலம் வந்து கொண்டிருந்ததால் அந்த கவலையில் சிக்கியிருந்தான் அவன். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் எப்பொழுது மைவிழியிடம் காவிய தரிசனத்தை பற்றியும் 87வது ஸ்லோகத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறாரோ அவர் பூஜைக்கு வெளியே நீண்ட நேரம் நின்று உள்ளே நடந்த உரையாடல்களை கேட்டிருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். அந்த உரையாடல்களுக்கு ஊறு விளைவிக்காமல் காத்திருந்த பூஜை முடிந்த பின்பு அவர் நமஸ்கரிக்க வந்திருக்க வேண்டும் என்பதும் தெள்ளத் தெளிவாக புலனாயிற்று அவன் சிந்தைக்கு. அதை அத்தனை அவசரமாக அவர் மைவிழிக்கு சொல்லி அவள் பொறாமையை கிளப்பிவிட்டதில் ஆழ்ந்த பொருள் இருக்க வேண்டும் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். தான் அதுவரை உணராத ஒன்றையும் ஸ்ரீ ராமபுண்ணியவல்லபர் மைவிழியிடம் சொல்லி அனுப்பியிருந்ததையும் நினைத்து பெரும் சினமும் கொண்டான். தண்டி மகாகவியின் மாளிகையில் தனக்கு வேலை கிடைக்கப் போவதை பற்றி அவர் மைவிழியிடம் கூறியது பெரும் விசித்திரமாயிருந்தது அவனுக்கு. அந்த வேலையை விவரித்த போதே அவன் சினம் தலைக்கு ஏறியது. என்ன வேலையோ என்று அவன் வினவிய போது மைவிழி சொன்ன பதில் அவனை தூக்கி வாரி போட்டது. ஆசான் வேலை என்று பதில் சொன்னாள் மைவிழி மிகுந்த எழுச்சியுடன். ஆசான் வேலையா என்று கேட்டான் வியப்புடன். ஆம். இம்முறை ஏளனம் மண்டி கிடந்தது மைவிழியின் குரல். எதை சொல்லிக் கொடுக்கவோ? சிற்பக்கலை சொல்லிக் கொடுக்க. தாங்கள் ராஜ சிற்பி அல்லவா? யாருக்கு சொல்லிக் கொடுக்கவோ? யாருக்கு சொல்லிக் கொடுத்தால் உங்களுக்கு மிகவும் இன்பமாயிருக்குமோ அவர்களுக்கு. இந்த இடத்தில் சற்று நிதானம் தவறவிட்ட பல்லவிளவல் கேட்டான், ரங்கபதாகா தேவிக்கோ என்று. மைவிழியின் கண்கள் சினத்தால் சிவந்தன. அவளுக்குத்தான் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்றாள் இந்திரவர்மன் மகள். ஊகித்தேன். இன்பத்தை ஊகிக்கும் சக்தி உங்களுக்கு அதிகமாயிருக்கிறது இளவரசே. மைவிழி, அதட்ட வேண்டாம் இளவரசே. இப்பேற்பட்ட அழகி உங்களை ஆசானாக ஏற்க நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதுவும் எதிரியின் மகள். அவள் இஷ்டப்பட்டால் அவளை நீங்கள் வளைத்து விட்டால் போரிடாமலே உங்களுக்கு உங்கள் அரசின் ஏதாவது ஒரு பகுதி திரும்ப கிடைத்தாலும் கிடைக்கும் என்ற மைவிழியின் சொல் ஒவ்வொன்றிலும் ஏளனம், விஷமம், விஷம் மூன்றும் தோய்ந்திருந்தன. அடுத்து சொற்களை அவற்றால் ஏற்பட்ட கொந்தளிப்பை சிரமப்பட்டுத்தான் சகித்தான் பல்லவ இளவல். மைவிழி பொறாமையாலும் இல்லாத ஊகங்களாலும் தன்னை பற்றி ஏதோ தவறாக நினைக்கிறாள் என்று தன்னை சமாதானப்படுத்திக் கொள்ளவும் நினைத்த சமயத்தில்தான் ரங்கபதாகா தேவியின் பணிப்பெண் வந்து மைவிழியின் எதிரில் சிந்தனையில் எண்ணெயை ஊற்றிவிட்டு சென்றாள். அதன் விளைவாக தன்னை ஓடச் சொன்ன மைவிழியின் சொற்களை பற்றி கவலைப்படாமல் அவளை நோக்கி திரும்பிய பல்லவ இளவல் பஞ்சனையை நோக்கி வந்து அதன் முகப்பில் உட்கார்ந்து அவளை உற்று நோக்கினான். அவள் தோள் மீது கையொன்றையும் வைத்தான். அதை தனது கையால் தூக்கியிருந்த மைவிழி செல்வி, தொட வேண்டாம் இளவரசே என்று எரிச்சுடன் சொன்னாள். அவள் கோபத்தில் அவள் முகம் மிக அழகாயிருந்ததை கவனித்த பல்லவ இளவல் அவன் பஞ்சனையில் சாய்ந்திருந்த தோரணையில் அழகு எல்லாம் பலவாறு நெளிந்து தன்னை அழைத்ததை பற்றி சிந்தித்து சிறிது குலைந்தான். மல்லை கடல் நீருக்குள் தான் தழுவிய அந்த இடையின் மஞ்சள் கலந்த வெளுப்பும் வழவழப்பும் இப்பொழுதும் அவனை வாவா என்று அழைத்தன. கனி அருகே இருந்தும் அதை சுவைக்க முடியாத நிலையும் உண்டு என்பதை அந்த வினாடிகள் உணர்ந்து கொண்டான் ராஜசிம்மன். அந்த சமயத்தில் எல்லாவற்றுக்கும் மேலாக விக்ரமாதித்தன் போர் மந்திரியின் செயல்களை அவனை சிந்தையை ஆட்டி வைத்ததால் அவன் கேட்டான் மைவிழியை நோக்கி, நீங்கள் மூவரும் எப்படி சிறைப்பட்டீர்கள் என்று. பல்லவ இளவல் அருகில் உட்கார்ந்த போதும் தோள் மீது கையை வைத்த போதும் அவள் சினந்த கையை எடுத்திருந்தாலும் அந்த உணர்ச்சிகள் அவன் ஸ்பரிசத்தால் பெரிதும் சுழலவே செய்தன. அவன் கண்கள் அவள் இடையை உற்று பார்த்தபோது அவள் எண்ணங்களோடு கடலாடு காதையை நினைத்தன. உள்ளூர் மகிழவும் செய்தன. அப்பொழுது பகல் என்பதற்காக எதுவும் குறைந்திருக்காது. ஆனால் அவன் கேள்வி வேறு திசையில் திரும்பிவிட்டதால் மறுபடியும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்ட கதையாக திரும்பியது மைவிழியின் மனநிலை. ஓஹோ, உங்களுக்கு எங்களை பற்றிய கவலையும் இருப்பதாக தெரிகிறது என்றாள் விஷமத்துடன். கேட்பதற்கு பதில் சொல் என்று அதட்டலுடன் சொன்ன இளவரசன், உங்களை சிறை செய்ய எத்தனை பேர் வந்தார்கள்? சத்திரத்து தலைவன் உங்களை காப்பாற்ற ஏதும் செய்யவில்லையா என்று கேட்டான். பதிலுக்கு மைவிழி வெறுப்புடன் நகைத்தாள். எங்களை சிறை செய்ய வீரர்களே வரவில்லை. அப்படியானால் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரே வந்தார். விளக்கமாகச் சொல். மைவிழி பஞ்சனையில் நன்றாக சாய்ந்து கொண்டு துவங்கினாள். நீங்கள் எங்களை சத்திரத்துக்கு அருகில் விட்டு சென்றீர்கள் அல்லவா? ஆம். உங்கள் சொற்படி நாங்கள் சத்திரத்திற்கு சென்றோம். எங்களுடன் வந்த பெருவணிகர் கதவை தட்ட சத்திர தலைவனே கதவை திறந்து எங்களை உள்ளே அழைத்துச் சென்றான். சகல வசதிகளும் செய்து கொடுத்தான். எங்களுக்கு தங்குவதற்கு விசாலமான தனி அறை தரப்பட்டது. நாங்கள் சுமார் 2 அல்லது 3 நாழிகைகள் படுத்திருப்போம். பிறகு எங்கள் அறை கதவு தட்டப்பட்டது. என் தந்தை கதவை திறந்தார். பலபத்ரவர்மன் வாளை உருவிக்கொண்டார். ஆனால் வாளுக்கு தேவையில்லாது போயிற்று. சத்திரக்காரன் என்னை மட்டும் ஒரு பெரியவர் பார்க்க விரும்புவதாக சொல்லி விலகி நின்றான். அவனுக்கு பின்னால் அந்த மகான் நின்றிருந்தார். அவர் பலபத்ரவர்மர் வாளையோ என் தந்தையையோ லட்சியம் செய்யவில்லை. என்னை நோக்கி கூறினார், அம்மா மைவிழி மங்கை, இளவரசர் சிறையில் இருக்கிறார். நீங்கள் என்னுடன் வர வேண்டும். பல்லவர் படைத்தலைவரும் உங்கள் தந்தையும் மட்டும் சிறை சென்றால் போதும் என்று. அவர் அழைப்பில் மரியாதையும் பரிதாபமும் நிரம்பி கிடந்தன. நீங்கள் சிறைப்பட்டது எனக்கு நிரம்ப அதிர்ச்சியை தந்தது. அதை அவர் கவனித்திருக்க வேண்டும். அம்மா, கவலைப்படாதே. இளவரசனை சாதாரண சிறையில் தள்ளவில்லை, அன்பு சிறையில் வைத்திருக்கிறோம். தவிர அச்சிறைக்கு அவரே வலியச் சென்றிருக்கிறார். அவர் குருவின் மாளிகையில் அவர் இருக்கிறார். அவருக்கு அங்குள்ள சௌகரியம் சொல்லி முடியாது. அவருக்கு ஒரு இளவரசியே இரவில் கதவை திறந்திருக்கிறாள். நீ வா, உன்னையும் காலையில் அனுப்பி வைக்கிறேன் என்று சொன்னார் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். எனக்கு எதுவுமே புரியவில்லை. பெண் மனமாகையால் மனம் உங்களை பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் என் தந்தை கேட்டார், நீங்கள் யார் என்று. என்னை நீங்கள் நேரில் பார்த்ததில்லை. ஆனால் என் பெயர் அப்படியொன்றும் தெரியாத பெயரும் அல்ல. என்னை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபன் என்று அழைப்பார்கள் என்றார் அம்மகான் சர்வசாதாரணமாக. இதை கேட்டதும் என் தந்தை அதிர்ச்சி அடைந்தார். பலபத்ரவர்மர் வாளை ஓங்க முற்பட்டார். அப்பொழுதும் அவர் பதட்டம் அடையாமல் சொன்னார், பலபத்ரவர்மரே, நான் நிராயுத பாணியாய் இருக்கிறேன். நிராயுத பாணி மீது பல்லவர் யாரும் இதுவரை வாளை உருவியதாக நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. உமக்கு போர் வேண்டுமென்றால் சத்திரத்திற்கு வெளியே 20 சாளுக்கிய வீரர்கள் நிற்கிறார்கள். அவர்களை அனுப்புகிறேன் என்று அடுத்த வினாடி பலபத்ரவர்மர் வாள் உரைக்குள் சென்றது. நாங்கள் மூவரும் போர் மந்திரியை தொடர்ந்தோம். பெரு வணிகரும் தொடர முற்பட்டார். அதை கண்ட போர் மந்திரி, வேண்டாம் பெருவணிகரே, நீர் உமது இல்லத்திற்கு செல்லும் என்று கூறிவிட்டு நடந்தார்.
சத்திரத்திற்கு வெளியே ஒரு ரதம் நின்றிருந்தது. மற்றும் ஒரு சாதாரண வண்டியும் நின்றிருந்தது. போர் மந்திரி கூறியபடி 20 சாளுக்கிய வீரர்களும் நின்றிருந்தார்கள். ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்னை ரதத்தில் ஏற்றிக்கொண்டார். அவர்கள் இருவரையும் சிறைக்கு அழைத்துச் செல்லுங்கள் என்று வீரர்களுக்கு உத்தரவிட்டார். எங்கள் ரதம் வேகமாக நகர்ந்தது. இந்த மாளிகைக்கு நேர் எதிர் மாளிகையில்தான் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் தங்கியிருக்கிறார். நாங்கள் வந்து அங்கு இறங்கும்போது சுக்கிரன் முளைத்து விட்டது. இறங்கும் போதே காட்டினார் இந்த மாளிகையை ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். எதிர் மாளிகையில்தான் இளவரசர் இருக்கிறார், நீ காலையில் அவரை சந்திக்கலாம் என்று. நாங்கள் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் மாளிகைக்குள் சென்றதும் எனக்கு தனி அறை கொடுக்கப்பட்டது. எனக்கு ஏவல் புரிய இரு பணிப்பெண்களும் இருந்தார்கள். காலையில் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என் அறைக்கு வந்தார். என்னை அன்புடன் விசாரித்து விட்டு பிறகு சொன்னார், மகளே, நீ எதிர் மாளிகையில் நுழையும் போது பெரும் அரசியல் சிக்கலில் நுழைகிறாய். அங்கிருப்பவள் கங்கன் மன்னன் மகள் ரங்கபதாகா தேவி. அழகில் உனக்கு சமமானவள். அவளைக் கண்டு யாரும் மயங்காமல் இருக்க முடியாது. காவியம் படித்தவள். தவிர வெகு நாட்களாக ஒரு கோவில் கட்டும் ஆசை கொண்டவள். பல்லவ இளவரசனிடம் சிற்பக்கலை பயில முயலுகிறாள். ஆகவே காஞ்சி வந்திருப்பதாக என்னிடம் கூறியிருக்கிறாள். ஆகவே இளவரசனை அவள் அந்த மாளிகையை விட்டு வெளியில் விடமாட்டாள். இளவரசன் அவளுக்கு ஆசானாவதை தவிர வேறு வழியே இல்லை. இந்த நிலையில் நீயும் அந்த மாளிகைக்குள் நுழைகிறாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த சிற்பக்கலை மட்டும் சம்பந்தப்படவில்லை. கங்க நாடு, பல்லவ நாடு, சாளுக்கிய நாடு ஆகிய 3 நாடுகளின் விவகாரமும் கலந்திருக்கிறது. எச்சரிக்கையுடன் நடந்து கொள் மகளே என்று சொன்னார் அவர். தான் போய் வந்ததும் என்னை அனுப்புவதாக சொல்லிச் சென்றார். அவர் செய்திக்கு நான் தயாராக காத்திருந்தேன். சற்று முன்புதான் அவர் வந்தார். எதிர் மாளிகைக்குள் நீ போகலாம் என்று உத்தரவு கொடுத்தார். நான் ஓடோடி வந்தேன் உங்களை காண. காவலர் யாரும் என்னை தடை செய்யவில்லை. உங்களை கண்டேன். எப்படி கண்டேன், எந்த நிலையில் கண்டேன் என்பது உங்களுக்கே தெரியும். இந்த விவரங்களை கேட்டு பஞ்சனையில் மலைத்து உட்கார்ந்து விட்டான் பல்லவ இளவல் நீண்ட நேரம். அப்பொழுது அவள் நினைவூட்டினாள், உங்களுக்கு பிரியமானது காத்திருக்கிறது போல போகவில்லையா நீங்கள் என்று. இளைய பல்லவன் விசையால் இயக்கப்பட்ட பாவை போல் அறை வாயிற்படியை நோக்கி நடந்து கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றான்.
சித்தம் மயக்கமாயிருந்த அந்த நிலையிலேயே நடந்தான் தண்டி மகாகவியின் அறையை நோக்கி. அங்கு தயாராக இருந்த பணிப்பெண், தேவியின் அறை இங்கு இருக்கிறது, வாருங்கள் என்று ஒரு பெரிய அறைக்கு அழைத்துச் சென்றாள். உள்ளே செல்லுங்கள் என்று கூறி தலை வணங்கினாள். உள்ளே நுழைந்தான் பல்லவ இளவல். அவன் கண்ணெதிரே தெரிந்தன இரண்டு பரிசுகள். ஒன்று அசைந்த பரிசு, இன்னொன்று அசையாத பரிசு. இரண்டும் அவன் சித்தத்தை பெரிதும் கவர்ந்தாலும் அசையாத பரிசு அவனை அடியோடு நிலைகுலையச் செய்துவிட்டது. சிலை போல் நின்றான் இளவரசன். அத்தகைய ஒரு பொக்கிஷத்தை எப்படி சிருஷ்டித்தாள் ரங்கப்பதாகா தேவி என்று நினைத்து நினைத்து வியந்தான், மலைத்தான். அவள் கண்ணை விட்டு அசையும் அழகிகள் மறைந்தார்கள். அசையாத அப்பொருளே நின்றது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.